எல்லாருக்கும் வணக்கம் என்னோட பேர் வந்து சுஜித் குமார் ரெசிடன்ஸ் டவர்ஸ் கோயம்புத்தூரில் வந்து எக்ஸிகூட்டிவ் அசிஸ்டன்ட் மேனேஜரா இருக்கேன் இன்றைக்கி வந்து நம்மளோட ஆஃப்கான் லான்ச் வந்து இன்றைக்கு போயிட்டு இருக்கு ஸோ எங்களோட ஏரியா டைரக்டர் ஆப்ரேஷன்ஸ் மிஸ்டர் சார்ல்ஸ் வந்து அந்த ரெஸ்டாரண்ட் பற்றி நிறைய பேசியிருக்காரு அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கான் கில் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அத்தென்டிக் ரிச்னஸ் அப்புறம் ட்ரெடிஷ்னல் வே ஆஃப் குக்கிங் மெத்தட் ஸோ இது மூணுமே வந்து நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்பார்ட் ஃப்ரம் தட் நாங்கள் யூஸ் பண்ணுற ஸ்பைசஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிச் ஹெரிட்டேஜ் ஃப்ரம் மார்க்கெட் ஃப்ரம் டெல்லி லக்னோவில் தான் நம்ம வந்து எல்லாமே சோர்ஸ் அவுட் பண்ணுறோம் ஸோ அப்பார்ட் ஃப்ரம் தட் நம்ம யூஸ் பண்ணுற மசாலாஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் நாங்கள் வந்து பேக்கெட் மசாலா எதுவுமே வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்டில் யூஸ் பண்ணுறதே கிடையாது ஸோ இதெல்லாம் வந்து அதெல்லாம் ஒன்று விஷயம் என்னென்னா ஃப்ரெஷ்னஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மெயின் ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்னஸ் ஓகே எவ்வரி டே வந்து பார்த்திங்கன்னா எ டூ ஓ வந்து தான் எல்லாமே வந்து மேரினேஷன்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டூ ஓ அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுவோம் ஈவினிங் நம்ம ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு அப்பார்ட் ஃப்ரம் தட் சேஃப்டி போர்டோகால் அப்புறம் ஹைஜின் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ஃபோக்கஸ் வந்து நமக்கு இருக்குது இங்கே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் முகமது ஷமீம் ரெசிடென்சி டவர் ஹோட்டல் கோயம்புத்தூரில் எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃப்பாக இருக்கேன் இந்த ஆப்கான்கில் ரெஸ்டாரண்ட் வந்து இப்போ நம்ம நியூ மெனு லான்ச் பண்ணியிருக்கோம் புது மெனு வந்து நிறைய ஆஃப்டர் ரிசர்ச் அப்புறம் பெரிய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மசாலா சீக்ரெட் ரெசிபி எல்லாம் பண்ணி நிறைய ட்ரையல்ஸ்லாம் ஃபுட் ட்ரையல்ஸ்லாம் பண்ணிவிட்டு இந்த மெனு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் நேராக நீங்கள் வந்து இந்த டேஸ்ட் பண்ணி ஃபீல் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கு கமெண்ட்ஸ் கமெண்ட்ஸ்லாம் சொன்னீங்கன்னா இம்ப்ரூவ் மோர் அண்ட் தேர் இஸ் அ லாட் ஆஃப் குட் மினோ ஐட்டம் இஸ் தேர் அவைலபுள் இந்த ஆப்கான் க்ரில் இந்த ஆப்கான் கிரில்ங்கிறது வந்து இட் வாஸ் நார்த் வெஸ்ட் ஃப்ரண்டியர் குசின் ஒரு நார்த் வெஸ்ட்டில் இருந்திருக்க எல்லா ஃபுட்டுகளையும் கிரில்ஸ் அண்ட் கப் பாப்ஸ் அண்ட் கரீஸ் இந்த மூணு தான் பேஸ் பண்ணி வச்சுருக்கோம் அதில் ஸ்பெஷலாக மேட் ஐஸ்கிரீம்ஸ் ஸ்பெஷல்லோ எல்லா மசாலாவும் வீட்டில் செஞ்சது இங்கே ஹோட்டலில் வீட்டில் எப்படி செய்கிறோமோ அதேமாதிரி ஹோட்டலில் பொடி செஞ்சு டெய்லி நாங்கள் யூஸ் பண்ணுறோம் இந்த எல்லா மசாலாவும் ஃபுல் இந்தியாவிலேருந்து எல்லா இடத்துலேருந்து டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் த வேர்ல்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்துருக்கோம் ஆப்கான்கு ஃபுட்டு வந்து ரிச்னஸ் இருக்குது அது சாப்பிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் திருப்பி சாப்பிடணுன்னு தோணும் ஸ்பைசி இருக்காது நெஞ்சு ரிச்சில் வராது இதில் வந்து ஸ்பெஷல் மசாலா இருக்குது அதிகமாக நம்ம வெளிநாட்டுக்காரங்க வந்து நம்ம ஹோட்டலில் வந்து நிறைய சாப்பிட வராங்க நல்லா ஸ்பெஷலி அமெரிக்கன் ஃப்ரெஞ்சு ஜெர்மன் கிரீக் இட்டாலியன் பீப்புள் எல்லாமே கோயம்புத்தூரில் ஒரு இடத்துல வந்து ஒரு இந்தியன் ஃபுட்டு ட்ரெடிஷ்னலாக ஆத்தென்டிக்காக சாப்பிடணும்னு நினைச்சா ஆப்கான் மட்டும்தான் அந்த ஃபுட்டு கிடைக்கும் சரி மை நேம் இஸ் ஹமித் கான் ஐ ஆம் டேக்கிங் கேர் ஆப்கான் கிரில் ரெஸ்டாரண்ட் இப்போ ஜஸ்ட் லாஸ்ட் சிக்ஸ் மந்த் முன்னாடி நம்ம புதுசா தான் ஓப்பனிங் பண்ணிட்டு இருக்க நம்ம ரெஸ்டாரண்ட்ல सीक्रेट्स ना सीक्रेट इन ना क्विजन ओल पापर नार्थ इंडियन क्यूज नमें रेडी पे अमो आल मसला वी आर बइि फ्रॉम दिल्ली काश्मीर और लक्नौव अंड्शे डिफ्रेंट डिफ्रेंट फ्लोवर अंड डिफ्रेंट डिफ्रेंट टेस्ट अल एवरीूू फ्रे मीट एंड फ्रे वो अंड सो आ Uh, dishes also we are doing here. All the food, Illa, Illa food uh, fresh food, uh, daily we are doing fresh food uh, every day and uh, uh, rich food we are doing uh, here. And this is all uh, original, authentic uh, ingredients and authentic flavor will be there. All the so nariya masala we are buying from Delhi. Uh, this uh, uh, example that uh, Ran, we are uh, uh, favorite one, uh, special dishes is that Rane Afghan. இட் டுவெண்ட்டி எயிட் நம்ம அதில் மிக்ஸ் பண்ணி ரான் ரெடி பண்ணும் அதில் ஆமாம் நிறைய நம்ம தான் ஆமாம் அப்புறம் எல்லா குக்கிங் ப்ரோசஸ் இருக்கு நம்ம தம் குக்கிங் இருக்கும் நம்ம தம் பண்ணி தான் குக் பண்ணோம் ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குக்கிங் நம்ம இல்லை லைக் no, no, for foreigners, foreigners also, number restaurant, number restaurant, number without spices also we are making. and uh, some guests are asking spicy, we we'll are making spices, food also. are you in the first time i'm doing uh, in tamil nadu in afghan grill only last three years i'm here only. Uh, okay. வி ஒல்ஸ் ல்ோ எனக்கு வந்த கிளாசிஃபை அண்ட் நோய் பண்ணும் நம்ம ஹோட்டலில் பேண்டமிக் அப்புறம் வி ஹாவ் அப்கிரேட் அவர் ஹோட்டல் அண்ட் இப்போ அவர் ஹோட்டலில் வந்து நம்ம விச் ஐபேட் தி என்டைய கண்ட்ரோல் நம்ம ஹோட்டலில் இருந்து இருக்கக்கூடிய எல்லா கண்ட்ரோல் ரூம்ஸில் இருக்கக்கூடிய எல்லா கண்ட்ரோல் கர்டன்ஸ்லேருந்து டெலிவிஷன் ஆப்ரேஷன்லேருந்து குரூப் சர்வீஸ் மெனி ஆர்டர் பண்ணுறதுலேருந்து உங்களுக்கு லைட்ஸ் ஆன் பண்ணுறது ஏசி கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே வந்து நான் வந்து இப்போது ஒரு ஐபேட்டில் கண்ட்ரோல் எடுத்து வந்திருக்கோம் திஸ் இஸ் த ஒன்லி ஹோட்டல் இந்த குரூப் நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா இந்த குரூப்ல எங்களுக்கு ரெசிடென்சி ஒரு டவர்ஸ் பார்த்ததுன்னா எல்லாமே இப்போது ஆர்டிஃபிஷியலில் இருக்கக்கூடிய ஹோட்டல் அது பத்திரம் இல்லாமல் இந்த எந்த இடத்துலையுமே அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்க முடியாது இ கிளாஸ் மர்சிடீஸ் பென்ஸ் நாங்கள் எல்லாக்கும் வந்து வாரத்திலேயோ இல்லை பத்து நாள்லையோ ஒரு மென்யூ ரெடி பண்ண முடியாது அப்படி பண்ணாக்க அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு அத்தன்டிசிட்டி கொடுக்க முடியாது அதாவது இந்த தீபாவளி செஷன் இருந்ததுனால தீபாவளி சீசன் இருந்ததுனாலும்